சப்டிவிஷன் 1 ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. 6 மைனஸ் 35 62 மைனஸ் 35 6. ப்ளஸ் நம்பரை கூட்டினோம்னா 62 68 74 வருது. மைனஸ் நம்பர் 70 வருது. ரெண்டும் சமமாக இருக்கிறதுனால 1ங்கிறது மூலம் கிடையாது. எக்ஸ் பவர் 4 எக்ஸ் பவர் 2 கூட்டினோம்னா 68. இங்கே இருக்கிறது மைனஸ் 35 மைனஸ் 35 மைனஸ் 70. இதுவும் பொருந்தலை. அதனால் மைனஸ் 1 ரூட்டு கிடையாது. 1ம் கிடையாது, மைனஸ் 1ம் கிடையாது. 2 எடுத்துப்போம். 6 இன்ட்டு 2 12. 5ல் 2 போயிட்டுனா 3, 3ல் 1 போயிடுச்சுன்னா 2, மைனஸ் 23. மைனஸ் 23 இன்ட்டு 2 46, மைனஸ் 46. 12ல் 6 போயிடுச்சுன்னா 6, 5ல் 4 போயிடுச்சுன்னா 1. 16 இன்ட்டு 2 32. 35ல் 32 போயிட்டுனா 3, மைனஸ் 3. மைனஸ் 3 இன்ட்டு 2 மைனஸ் 6 0. அப்போ எக்ஸ் is equal to 2ங்கிறது ஒரு காரணி. அடுத்தது 3 எடுத்து பார்ப்போம். 0 6 6 3 18. மைனஸ் 23ல் 18 போயிட்டுனா மைனஸ் 5. மைனஸ் ஐ 3 மைனஸ் 15. 16ல் 15 போயிட்டுனா 1. 1 இன்ட்டு 3 3. இங்கே 0 வருதா? அப்போ எக்ஸ் is equal to 3 அப்படிங்கிறதும் ஒரு காரணி. அடுத்தது 2 இருந்ததில்ல, அதோட தலைகீழி 2 1/2. இப்போ இங்கே என்ன வரும்? 6 மைனஸ் 0 6. 6ஆல் இதை பெருக்கணும்னா 6க்கும் 2க்கும் அடித்தா 3 வரும். மைனஸ் 5ல் 3 போயிட்டுனா மைனஸ் 2. மைனஸ் 2ஆல் 1/2 பெருக்கும்போது 2 2 கேன்சல் ஆகிடும், மைனஸ் 1 மட்டும் இருக்கும். அப்போ எக்ஸ் is equal to 1/2 அப்படிங்கிறது மூன்றாவது காரணி. 1/3 எடுத்துப்போம். ஏன்னா இங்கே 0 எப்பயும் 0 போட்டாகணும். 6ல் 0 போயிடுச்சுன்னா 6 தான். இங்கே மைனஸ் 2 இருக்கிறதுனால இங்கே ப்ளஸ் 2 வரணும். ப்ளஸ் 2 வரணும்னா இதை எதால் பெருக்குனா ப்ளஸ் 2 வரும்னா 6ஆல் பெருக்குனா தான் வரும். 3க்கும் 6க்கும் அடித்தா 2 வரும். 2 எழுதிடுறோம், 0. இப்போ எது மூலம்? எக்ஸ் is equal to 1/3. தீர்வுகள் எக்ஸ் is equal to 2 1/2 3 1/3. அவ்வளோதான்.
சப்டிவிஷன் 2, எக்ஸ் கியூபுக்கு பக்கத்தில் 3, எக்ஸ் ஸ்கொயர் இல்லை அதனால் 0, எக்ஸுக்கு பக்கத்தில் -3, constant -1. Plus number minus number சமமாக இருக்குது. ப்ளஸ் 4 மைனஸ் 4 ரெண்டும் சமமாக இருந்தால் அது எதால் வகுப்படும்னா 1ஆல் வகுப்படும். 1 இன்ட்டு 1 1, 3 1 4, 4 இன்ட்டு 1 4, 0 ப்ளஸ் 4 4, 4 இன்ட்டு 1 4, 4இல் 3 போயிடுச்சுன்னா 1, 1 இன்ட்டு 1 1. அதாவது எக்ஸ் is equal to 1 அப்படிங்கிறது ஒரு காரணி. அடுத்தது -1 போட்டு பார்ப்போம். -1, 1 இன்ட்டு -1 -1, 4இல் 1 போயிடுச்சுன்னா 3, 3 இன்ட்டு -1 -3, 4இல் 3 போயிடுச்சுன்னா 1, 1 இன்ட்டு -1 -1, 1 மைனஸ் 1 0. இதுலேருந்து x is equal to -1ங்கிறதும் ஒரு காரணி. ரெண்டு காரணி கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் இருக்கிறத இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 3x plus 1 equal to 0. பெருக்குனா 1 வரணும், கூட்டுனா 3 வரணும், பிரிக்கணும். அப்போ ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். ஃபார்முலா என்ன? X is equal to minus b, பிங்கிறது 3, minus 3 plus or minus root of b square, 3 square 9, minus 4 ஏங்கிறது 1, சிங்கிறது 1. ஏ equal to 1, B equal to 3, C equal to 1. Minus b அப்படின்னா -3 plus or minus root of b square, 3 square பண்ணோம்னா 9, மைனஸ் 4 ஏசி, 4 ஏசினா 4 இன்ட்டு 1 இன்ட்டு 1 4 தான் வரும், பை 2 ஏ, 2 ஏனா 2 இன்ட்டு 1 2, minus 3 plus or minus root 5 by 2. இதுதான் தீர்வு. தீர்வுகள் முதல்ல என்ன? 1 மைனஸ் 1, அதுக்கப்புறம் மைனஸ் 3 ப்ளஸ் ரூட் 5 பை 2, இன்னொன்று மைனஸ் 3 மைனஸ் ரூட் 5 பை 2. அவ்வளோதான். வினாயன் 6, 4 பவர் எக்ஸ் மைனஸ் 3 இன்ட்டு ரெண்டோட அடுக்கில் எக்ஸ் ப்ளஸ் 2 ப்ளஸ் ரெண்டோட அடுக்கில் 5 ஈக்குவல் டு 0 என்னும் சமன்பாட்டை நிறைவு செய்யும் அனைத்து மெய்யெண்களையும் காண்க. ஃபஸ்ட்டு 4 பவர் எக்ஸ் மைனஸ் 3, இதை ரெண்டாக பிரிச்சுப்போம். ரெண்டோட அடுக்கில் எக்ஸு, ரெண்டோட அடுக்கில் 2, 2 பவர் எக்ஸ் இன்ட்டு 2 பவர் 2.
ரெண்டோட அடுக்கில் 5னா 2 இன்ட்டு 2ன்னா 5 தடவை எழுதினோம்னா நமக்கு என்ன மதிப்பு கிடைக்கும்? 32. 4 பவர் எக்ஸ் மைனஸ் 3 2 power X, 2 ஸ்கொயருங்கிறது 4. 4 power X 3 into 4 12, 12 2 power X plus 32 equal to 0. இந்த 4 பவர் எக்ஸ் என்ன செய்கிறோம்? 4ங்கிறத 2 ஸ்கொயர்னு மாற்றிப்போம். இந்த எக்ஸை இங்கேயும் ரெண்டை மேலேயும் கொண்டு போயிடுவோம். ரெண்டோட அடுக்கில் எக்ஸு, இந்த அடுக்கு 2ங்கிறது மேலே வந்துடுது. அப்போ 4 பவர் எக்ஸ் அப்படிங்கிறத எப்படி எழுதலாம்னா ரெண்டோட அடுக்கில் எக்ஸு அடுக்கு 2 மைனஸ் 12 இன்ட்டு ரெண்டோட அடுக்கில் எக்ஸு ப்ளஸ் 32 equal to 0. Y equal to 2 power X என்க. ஒய்யோட அடுக்கில் 2, ஒய் ஸ்கொயர் மைனஸ் 12 2 பவர் எக்ஸுக்கு பதிலாக ஒய் ப்ளஸ் 32 equal to 0. பெருக்குனா 32, கூட்டுனா மைனஸ் 12. காரணிப்படுத்துகிறோம். காரணிப்படுத்தும் போது இந்த இடத்துல மைனஸ் இருக்கிறதுனால வர்ற காரணிகள் இரண்டுமே மைனஸாக இருக்கும். 8 இன்ட்டு 4 32, எட்டையும் நாலையும் கூட்டினோம்னா மைனஸ் 12. 8 இன்ட்டு 4 32, 8 4 12. மைனஸ் 12 வரணுங்கிறதுனால மைனஸ் 8 மைனஸ் 4ன்னு எடுத்துக்கிறோம். ஒய் மைனஸ் 8 ஒய் மைனஸ் 4 equal to 0. அதாவது ஒய் மைனஸ் 8 equal to 0 அல்லது ஒய் மைனஸ் 4 equal to 0. Y equal to 8 அல்லது ஒய் ஈக்குவல் டு 4. ஒய்ன்னு எதை எடுத்துருக்குறோம்? ரெண்டோட அடுக்கில் எக்ஸ். ஒய்ங்கிறது ரெண்டோட அடுக்கில் எக்ஸ். அதனால் ஒய்க்கு பதிலாக ரெண்டோட அடுக்கில் எக்ஸ், ரெண்டோட அடுக்கில் எக்ஸு ஈக்குவல் டு 8, ரெண்டோட அடுக்கில் எக்ஸு ஈக்குவல் டு 4. ரெண்டோட அடுக்கில் எக்ஸு ஈக்குவல் டு 8 எப்படி எழுதலாம்? 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2ன்னு 3 தடவை ரெண்டை போட்டு எழுதலாம். அதாவது ரெண்டோட அடுக்கில் 3. அதே இங்கே வந்து 2 இன்ட்டு 2 4,
அதாவது ரெண்டோட அடுக்கில் 2. ரெண்டு ரெண்டும் கேன்சல் ஆகிடும். எக்ஸ் is equal to 3, இங்கேயும் எக்ஸ் is equal to 2. எக்ஸோட மதிப்பு என்ன வருது? 2, 3. அவ்வளோ.
வினா எண் 7. 6 எக்ஸ் பவர் 4 மைனஸ் 5 எக்ஸ் கியூப் மைனஸ் 38 X square minus 5 X plus 6 equal to 0 என்னும் சமன்பாட்டின் ஒரு தீர்வு 1/3 அப்படின்னா மற்ற தீர்வுகளை கண்டுபிடிக்கணும். 6 மைனஸ் 5 மைனஸ் 38 மைனஸ் 5 6.
ஒரு தீர்வு 1/3ன்னு சொல்லியிருக்காங்க. 6 6ஆல் இதை பெருக்கும்போது 6க்கும் 3க்கும் அடித்தோம்னா 2ன்னு வரும். 2 இன்ட்டு 1 2. மைனஸ் 5ல் 2 போயிடுச்சுன்னா மைனஸ் 3. மைனஸ் 3ஆல் இதை பெருக்கும்போது 3 3 கேன்சல் ஆகிடும். மைனஸ் இன்ட்டு 1 மைனஸ் 1 மைனஸ் 39. மைனஸ் 39ஆல் பெருக்கும்போது 3க்கும் 39க்கும் அடித்தோம்னா 13 மைனஸ் 18. மைனஸ் 5 மைனஸ் 13 மைனஸ் 18. மைனஸ் 18ஆல் பெருக்கும்போது 18க்கும் 3க்கும் அடித்தா 6. மைனஸ் 6 இன்ட்டு 1 மைனஸ் 6 0 வந்துடுச்சு. அப்போ எக்ஸ் is equal to 1/3ங்கிறது ஒரு காரணி. ஆனால் இது கணக்கிலே கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக 3 எடுத்துக்கிறோம். 1/3 வந்திருக்குன்னா 3ஐயும் செக் பண்ணி பார்ப்போம். 6 6 3 18, 18ல் 3 போயிடுச்சுன்னா 15, 15 3 45, 45ல் 39 போயிடுச்சுன்னா மிச்சம் ப்ளஸ் 6, 6 3 ப்ளஸ் 18 0. அப்போ எக்ஸ் is equal to 3ங்கிறதும் ஒரு காரணி. மீதி இருக்கிறத எப்படி எழுதலாம்? இங்கே இருக்கிறத 6x² plus 15x plus 6 is equal to 0. பெருக்குனா 6 6 36, பெருக்குனா 36 வரும், கூட்டுனா 15 வரும். எப்படி பிரிக்கலாம்? 3 12 36, 3 12 15 வந்துடும். அப்போ எப்படி பிரிக்கலாம்? 3 12. இங்கே என்ன இருக்குது? 6 இருக்கா? பை 6 பை 6. அதாவது எக்ஸு ப்ளஸ் 3/6 எக்ஸு ப்ளஸ் 12/6 equal to 0. X plus 3/6 equal to 0 அல்லது எக்ஸு ப்ளஸ் 12/6 equal to 0. X plus ஓர் 3 3 2 3 6, எக்ஸு ப்ளஸ் ஓர் 6 6 2 6 12. X is equal to plus 1/2 அந்த பக்கம் போனால் மைனஸ் 1/2, ப்ளஸ் 2 அந்த பக்கம் போனால் மைனஸ் 2. தீர்வுகள் என்னென்ன வரும்? எக்ஸோட மதிப்பு என்னென்ன வந்தது? இல்லை, ஏற்கனவே 3 1/3, அப்புறம் மைனஸ் 2 மைனஸ் 1/2, அவ்வளோதான்.